SrisankaratV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு குருவாரம். இந்த அழகான வியாழக்கிழமை காலை பொழுதில் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் இன்னைக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதோட சேர்ந்து இன்னைக்கு நம்ம துலாம் ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு பாருங்க, சுக்கிரன் பெயர்ச்சி ஆயிருக்காரு. ஸோ இந்த சுக்கிரன் பெயர்ச்சி எங்க வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு சூரியன் சுக்கிரனுடன் சேர்ந்து மேஷ ராசியில் சுக்கிர பகவான் இன்னைக்கு சஞ்சாரம் செய்கிறார். அதனால நாலு கிரகம் வந்து ஏற்கனவே மீனத்துல இருந்ததுல இப்போ ஒரு கிரகம் வந்தாச்சு. ஸோ சரிசமமா இருக்கு. மீனத்துல மூணு கிரகம், மேஷத்துல மூணு கிரகம். ஆஹ் மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு இந்த சுக்கிரன் வரக்கூடிய காலகட்டத்தில் குருவும் சுக்கிரனும் ஒன்னா இருக்காங்க. ஸோ பணம் வருவதற்கான ஒரு வழி வந்து இன்னைக்கு உண்டு. அதனால இன்னைக்கு ட்ரேடிங் பண்றவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். குரு சந்திர யோகமும் மேஷ ராசிக்கு இருக்கு. குரு வந்து ராசியில இருக்காரு, ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கார். ஸோ இந்த குரு சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த நாள் உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. இன்னைக்கு யார்கிட்ட இருந்தெல்லாம் உங்களுக்கு கடன் வசூல் பண்ணணும்னா நீங்க கேட்கலாம், பணம் வரும். பெண்களுக்கு நல்ல லாபகரமான நாளாக அமைகிறது. குருவாரமான இன்றைய நாளில் உங்க ராசியில குருவும் சுக்கிரனும் ஒன்னா இருக்கார் சூரியனோட. அதனால மாங்காடு காமாட்சி அம்மன் ஆலயத்திற்கு செல்லுவது, வெள்ளீஸ்வரரை வணங்குவது உங்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரும். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு வரக்கூடிய நாள் எல்லாமே, இன்னைக்கு உங்களுக்கு வரக்கூடிய செய்திகள், நீங்க எடுத்து செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்ட தேவதையாக கொடுப்பார். அதே மாதிரி ஐந்தாம் இடத்தில் கேது பகவான் உங்க பிள்ளைகளால் இன்று நல்ல உங்களுக்கு லாபங்கள் வரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய ராகு புதன் செவ்வாய் வியாபாரத்தில் நல்ல மாற்றத்தை தருவார். சூரியனின் சஞ்சாரம் வந்து இது நாள் வரைக்கும் குழப்பமாக இருந்த விஷயங்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று மறைமுக எதிரிகளால் இருந்து வந்த தொல்லைகளும் தீரும். ரிஷபராசி அன்பர்கள் இன்று வியாழக்கிழமை அன்னதானங்கள் செய்யலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். நல்ல செய்திகள் காலை வேளையிலேயே வந்து சேரும். சுக்கிரனின் மாற்றம் லாபத்தில் இருப்பது உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டத்தை தரும். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இந்த குரு வாரத்தில் இன்றைய நாளில் நீங்கள் தங்கம் வாங்குவது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். அதனால பொன்னன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இன்னைக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் உங்களுக்கு கொடுப்பார். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று வருமானங்கள் அதிகரிக்கும்.
கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் நாலாம் இடத்தில் இருப்பதனால் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். கடகராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகளும் வந்து சேரும். மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் மாறும். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். கடகராசி நேயர்களுக்கு இன்று குழந்தைகளால் பெருமைகள் சேரும். விநாயகரினுடைய வழிபாடு சிறந்தது. சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நாளாகவே அமைகிறது. இன்று பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில குழப்பங்கள் முற்றிலும் மாறுவதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று ராசிநாதன் சூரியன் குருவுடனும் சுக்கிரனுடனும் பாக்கியத்தில் அமைந்திருப்பது நல்ல ஒரு தெளிவான நாளாக இருக்கும். எதிரிகளினுடைய தொல்லைகள் இருக்காது. அதே மாதிரி பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்றைய நாளில் குருவாரத்தில் நவகிரக வழிபாடுகள் சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், கேது பகவானின் சஞ்சாரம் கன்னிராசியில் இருப்பது நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். இன்று நாள் முழுவதுமே மனதளவில் இருக்கக்கூடிய சஞ்சலங்களும் குழப்பங்களும் தீரும். ஏற்றம் இறக்கம் இருக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் கன்னிராசி நேயர்களுக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறப்பாக அமையும். பல நாட்களாக இருந்து வந்த தொல்லைகளும் தீரும். இன்று இந்த கன்னிராசி நேயர்களுக்கு மாலை வேளையில் நண்பர்களால் பணவரவு வந்து சேரும். இன்றைய நாளில் தட்சிணாமூர்த்தியை வணங்கவும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு காதல் வாழ்க்கை வெற்றியை தரும். ஒரு சிலருக்கு இன்றைய நாளில் திருமண யோகங்கள் கைகூடும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். இன்று பல நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். கடன் தொல்லைகள் தீர இன்று வழி பிறக்கும். நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு லாபகரமான நாளாக இருக்கும். இன்று பல மாதங்களுக்கு பிறகு எடுத்த முடிவுகள் உங்களுக்கு நன்மையை தரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கை வெற்றியில் முடியும். கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பாக அமையும். இன்று எதிர்பாராத நபர்களால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷத்தை தருவதற்கு விநாயகரை வழிபாடு செய்யலாம். தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் வேலையில் சற்று குழப்பங்களையும் சில மன நிம்மதியை நமக்கு சில பிரச்சனைகளால் நமக்கு கெடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். இன்று தனுசு ராசி நேயர்கள் இன்று வெளியூர் பிரயாணம் செய்பவர்கள் உங்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். இன்றைய நாளில் நவகிரகங்களுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம்.
மகர ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். இன்று காலை வேளையில் உங்களுக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. குடும்ப வாழ்க்கையில் நல்ல ஒரு சந்தோஷங்கள் உண்டு. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த துயரங்கள் தீரும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. திருவோணம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு இன்று பிறந்த வீட்டால் சிறப்பு பலனை பெறலாம். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு சற்று குழப்பங்கள் இருக்கும். இன்று மாலை வேளையில் உங்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். நண்பர்களால் இன்று உதவிகள் கிடைக்கும். தொலைந்து போன பொருள்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருசக்கர வாகனங்கள் வாங்குவது மாற்றுவதில் இன்று உங்களுக்கு வெற்றியை காணலாம். இன்று விநாயகருக்கு தேங்காய் உடைப்பதோ அல்லது சாற்றுவதோ சிறப்பு. மீனராசி நேயர்கள், ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். முடிந்த வரையில் இன்று ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு காலை வேளையில் விநாயக பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வது நல்லது. குழந்தைகளால் மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். இது மாலை நேரத்தில் தீரும். வியாழக்கிழமையான இன்றைய நாளில் தட்சிணாமூர்த்திக்கு தீபமேற்றி சிவ வழிபாடு செய்ய எடுத்த காரியங்கள் நிறைவேறுவதும் தடைப்பட்ட காரியங்கள் முடிவடைவதும் மனதிற்கு சந்தோஷத்தை தரும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு குரு பகவான் இப்பொழுது ஏழாம் இடத்தில் இருக்கிறாரு. எட்டாம் இடத்திற்கு செல்ல போகிறார். இந்த எட்டாம் இடத்திற்கு போகக்கூடிய குரு பகவான் வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய நன்மையை தருவார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ எதுல எல்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது சொத்து விற்கிறீங்க, சொத்து வாங்குறீங்கன்னா அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ஏமாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்கள் வந்து இது நாள் வரைக்கும் திருமணம் ஏழாம் இடத்துல இருக்கும்போது நம்ம நடக்காமல் விட்டுட்டோம், எட்டாம் இடத்திற்கு போனால் வருமா அப்படின்ற ஒரு சின்ன அச்சம் இருக்கும். எட்டாம் இடத்திற்கு குரு சென்றாலும் திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு பாதிக்காது. சித்ரா நட்சத்திரக்காரர்கள் உங்கள் சொத்து விவகாரங்களில் கவனமாக இருக்க வேண்டும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் உங்கள் நண்பர்கள் மூலமாக வரக்கூடிய நன்மைகள் உங்களுக்கே அது பிற்காலத்தில் இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னர் நண்பர்களிடத்தில் பகை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சில குழப்பங்கள் இருக்கும். குரு பகவானினுடைய மாற்றம் குழப்பத்தை நிவர்த்தி செய்யும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குழப்பங்கள் வரலாம். எட்டாம் இடத்தில் செல்லக்கூடிய இந்த குரு பகவான் வந்து நமக்கு வழக்குகள் விசாரணைகள் இதில் குழப்பங்களை தரலாம். அதனால துலாம் ராசி நேயர்களுக்கு குரு பகவான் எட்டாம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் வருவதனால் காதல் வாழ்க்கையில் தோல்விகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு.
நமக்கு அரேஞ்சு மேரேஜ் பண்ணும்போது உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து உங்கள் குடும்ப ஜோதிடரிடத்தில் கருத்து கேட்கலாம். ஏன்னா சனி பகவான் ஆறு, குரு பகவான் எட்டு, இந்த காம்பினேஷன்ல நம்மளுடைய சொந்த நட்புகளே நமக்கு பகையாக மாறக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். ரொம்ப இத்தனை வருஷமா நாங்கள் வந்து பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படிங்கிறவங்க பிரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஸோ நண்பர்களாக பிரிவது அப்படிங்கிறது நல்லது. ஸோ துலாம் ராசி நேயர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள்லையும் கவனமாக இருக்க வேண்டும். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு சிறந்தது. அதே மாதிரி வியாழக்கிழமை தோறும் நீங்கள் வந்து ஏதாவது மஞ்சள் கலர் வஸ்திரம் வந்து தானமாக கொடுங்க. முருகனினுடைய வழிபாடு மிகவும் சிறந்தது. வள்ளி தெய்வானையோடு நிற்கக்கூடிய முருகப்பெருமானை இந்த துலாம் ராசி நேயர்கள் வியாழக்கிழமை தோறும் வணங்கி வந்தால் குடும்ப சண்டைகள், கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் பொருளாதாரத்தில் மேன்மை, இது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில பனிரெண்டு ராசிகளுக்கான தினப்பலன் பார்த்தோம். பரிகாரங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. குரு பெயர்ச்சிக்கான துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதையும் அறிந்து கொண்டோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.